அப்போ கூட நான் வந்து மனைவியை விட்டு தான் பிரிகிறேன், என்னுடைய குழந்தைகளை விட்டு பிரியல. இவ்வளோ நாள் வந்து பார்த்திங்கன்னா அந்த குழந்தைகளுக்காக தான் நான் பல விஷயங்களை பொறுத்துக்கிட்டு தான் அந்த வீட்டில் நான் இருந்தேன். கடைசியாக என்னோட கரியரே காலியாக போகுது அப்படிங்கிற அந்த காரணத்துக்காக தான் நான் வெளில வந்தேன் அப்படின்றாரு. நான் படம் தயாரிக்கிற போது வந்து பார்த்திங்கன்னா நான் சொல்கிற தயாரிப்பாளர்களை அவங்க போட மாட்டேறாங்க, நான் சொல்கிற இயக்குநர்களை போட மாட்டேன்றாங்க. இதனால் பாண்டியராஜ் விஜய் சேதுபதி படம் நடந்துக்கிட்டு இருக்கு, அதில் இவர் தான் நடிக்க வேண்டியதுன்னு சொல்கிறாரு.
அதான் இப்போ பாண்டியராஜ் விஜய் சேதுபதி நித்யா மேனன் காம்பினேஷன் தலைவன் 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 தலைவின்னு ஒரு படம் பண்ணுறாங்க. அந்த ப்ராஜெக்ட் முதல்ல ரவிட்டு தான் போயிருக்கு. அதை வந்து அவங்க தான் ப்ரொடியூஸ் பண்ணுறதாக இருந்திருக்கு. அவங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை நடந்திருக்கு. ஒன்று கதையில் ஏதாவது சேஞ்சஸ் பண்ண சொல்லியிருக்கேன்றாங்க, இல்லை வந்து இவர் வந்து வேற ப்ரொடக்ஷன் கம்பெனியில் பண்ணலான்னாரு அப்படிங்கிறாங்க. இதுக்குள்ளே ஏதோ ஒரு சம்திங் நடந்திருக்கு. அதுக்கு பிறகு இந்த இந்த பிரச்சனை நம்ம மாட்ட வேணான்ட்டு தான் பாண்டியராஜ் கிளம்பி போய் சத்யஜோதிக்கு பண்ணிட்டு இருக்காரு. அப்போ ஏதோ ஒரு சிக்கல் நடந்திருக்கு. சரி, அதுக்கு வெளியில வந்து இப்போ பண்ண மாட்டேன்னு ஒரு உறுதியாக ஒரு விஷயத்தை சொல்லிக்கலாமே. நமக்கு நம்ம ஏதாவது மூன்றாவது நபர் மாமியார்னால குற்றச்சாட்டு வருதுன்னா, இல்லை நமக்கு இந்த மாதிரி பிரச்சனை வந்துடும் அவங்கள வர வேணாம்னு சொல்லி அவங்க அதை ஸ்ட்ராங்காக முடிவு எடுத்துக்கலாமே. அதுக்காக குழந்தைகளை விட்டுட்டு வெளியே போகிற அளவுக்கு அவரணும்.
தனி ஒருவன் டூ கூட அவங்களுடைய பிரதர் ரொம்ப வருஷமாக வந்து அவர்கிட்ட கால் ஷீட் கேட்டுட்டு இருக்காரு.
ஆமாம்
இவங்க அடுத்தடுத்து படத்தை கமிட் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க, அவருக்கு தர முடியல. இதை வந்து பல பத்திரிகையாளர்கள் பேசியிருக்காங்க, தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அதே மாதிரி ரவி சாரை நீங்கள் ரீச் பண்ணவே முடியாது, ரீச் பண்ணணும்னா இவங்க தான் கதை கேட்குறாங்க, இவங்க தான் ப்ரொடக்ஷன் சைட்லாம் டிசைன் பண்ணுறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டும் நிறைய வந்துட்டே இருந்தது சார்.
சார், இது வந்து எல்லாத்துக்கும் நடக்கும். விஜயகாந்த் ராவுத்தர் நடந்ததுதான். விஜயகாந்த் ராவுத்தரும் இணை பிரியாத நண்பர்கள் எல்லாத்துக்கும் தெரியும். ஒரு கல்யாணம் ஆகி ஃபேமிலின்ட்டு போகிற அப்புறம் அவங்க தனியாக போயிட்டாங்க. அதுக்கு பிறகு இவர் கட் ஆயிடுச்சு. அது வந்து எல்லாருமே தனக்கு கணவன் கண மனைவியாக இருக்கிறவங்க தன் கணவர் தனக்கு மட்டும்தான், தனக்கு தான் இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். ஒரு பத்து நிமிஷம் வேற ஃபோனில் பேசியிருந்தாலே அவங்களுக்கு வந்து இதாக இருக்கும். அது வந்து எல்லாருக்குள்ள நேச்சர் தான். அதை பேலன்ஸ் பண்ணுறது யாருன்னா அங்கே இருக்கக்கூடிய ஜென்ஸ் தான் பேலன்ஸ் பண்ணும். ரெண்டு குடும்பத்தையும் பேலன்ஸ் பண்ணும். அம்மா அப்பா அண்ணன் தம்பியும் பேலன்ஸ் பண்ணும், ஒய்ஃபையும். அது வந்து ஒரு அதுவே ஒரு பெரிய வேலை. அது எல்லாருக்குமே இந்த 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 ஒரு விஷயத்தை அனுபவிச்சிருப்பாங்க. அம்மா அப்பாவையும் பேலன்ஸ் பண்ணும், ஒய்ஃபையும் பேலன்ஸ் பண்ணும். அது ஒரு பெரிய சிக்கல். அது அதை கரெக்டாக ஒரு பேலன்ஸ் பண்ணிட்டு போய் தான் அவ்வளோ பிரச்சனை வந்திருக்காதே.
அந்த பேலன்ஸ் மிஸ் ஆனதுனால தான் ஆனால் இதுக்கு மேலே என்னால் முடியாதுன்னு சொல்லிட்டு தான் போயிட்டார் அது.
மிஸ் ஆனதுதான் பிரச்சனை. இல்லை, அதான் சொல்கிறேன், அந்த பேலன்ஸை நீங்கள் ஆரம்பத்திலேயே பேலன்ஸ் பண்ணியிருந்தா பரவாயில்ல, ஒரு பக்கம் மேலே போயிடுச்சு, அதனால பேலன்ஸ் பண்ண முடியல. அதுதான் இப்போ சிக்கல். இப்போ ஒரு அவங்க தரப்புல சொல்கிறது கரெக்டு தான். தனி ஒருவன் பெரிய ஹிட்டு, பார்ட் டூ பண்ணணும்னு ஆசைப்படுறாங்க. ஆனால் நம்ம தம்பி தானா, நம்ம கம்பெனி தானா பண்ணுவோம்னு இவங்க நினைக்கிறாங்க. இவங்க இவங்க என்ன பண்ணுறாங்க, இவங்க நம்ம கம்பெனியில் பண்ணிட்டு இருக்காங்க. எந்த ஒரு விஷயம் இருக்குது.
ஏன்னா அது ஃபஸ்ட்டு ஏஜிஎஸ் தானே பண்ணாங்க ஃபஸ்ட்டு பார்ட்டு, செகண்டும் ஏஜிஎஸ் தான் பண்ணுற மாதிரி இருந்தது.
ஏஜிஎஸ் தான் பண்ணாங்க. இல்லை இவங்க பண்
ஆனால் இவங்க இவருடைய ரெண்டு மூணு வருஷமாகவே தொடர்ந்து இவருடைய கால் ஷீட்டை ட்ரை பண்ணுறாங்க, கொடுக்க முடியல அப்படின்னு சொன்னாங்களே சார்.
இல்லை கண்டிப்பாக அதெல்லாம் நடந்திருக்கு. அதை வந்து சென்டர் பிளேஸில் இருக்கக்கூடிய யார் யார் ஒய்ஃப் தரப்புல வந்து குற்றச்சா குறையே இருக்கட்டும், ஆனால் அதை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு இவரில் பேலன்ஸ் பண்ணியிருக்கணும்.
அதான் பண்ண முடியலன்னு சொல்றாரு.
பண்ண முடியலையே, அதை பேலன்ஸ் பண்ணி தானே இவ்வளோ பிரச்சனையே வந்திருக்காது. மாமியாரை கட் பண்ணுற விஷயங்கள்லாம் உங்களுக்குள்ளே வர்றதுக்கு பிடிக்கல, அதை கட் பண்ணியிருக்கணும். அண்ணன் அப்போ அப்பா அம்மா பேலன்ஸ் பண்ண முடியுமோ அதை பண்ணியிருக்கணும். இப்போ தனுஷ் இருக்காருன்னு வச்சுங்க, தனுஷ் வந்து பிரச்சனை வந்துச்சு, எப்படி அழகாக கண்ட்ரோல் பண்ணிட்டு போறாரு. அதை அம்மா அப்பா ஃபேமிலியும் பேலன்ஸ் பண்ணுறாரு, குழந்தைகளையும் பேலன்ஸ் பண்ணுறாரு, ஸ்மூத்தாக டிவோர்ஸும் வாங்கிட்டார். அந்த பேலன்சிங்கை ரவி பண்ண முடியாமல் மிஸ் பண்ணிட்டாருன்றதான் உண்மை. அவருக்கு அந்த பாண்ட் சில்வர் ஸ்பூனாக இருக்கிறதுனால அந்த விஷயங்கள்லாம் அவருக்கு தெரியல போல, கொஞ்சம் ஓப்பனாக இருந்துட்டாரு. அதனால இப்போ இவ்வளோ பிரச்சனை வந்து நிற்கிது.
ஓ, ஏன்னா ஒரு வேளை வந்து அவர் என்ன சொன்னார்னா, நான் வீட்டை விட்டு என் மனைவியை நான் அனுப்பல, அங்கே இருக்க முடியல, நான் தானே வெளியே வந்துட்டேன், நான் உங்களை என்னைக்கா துன்புறுத்தினா கேளுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் அவர்லாம் கேட்குறாங்க.
அவங்க என்ன சொல்கிறாங்க தெரியுமா உங்களுக்கு, ஏன் வீட்டை விட்டு வெளியில ஏறி அவங்க அப்பா அம்மா வீட்டுக்கு போயிருக்கணும் தானே, ஏன் இன்னொரு வீட்டுக்கு போறாருன்றாங்க. இது வந்து பிரச்சனை போய்கிட்டே இருக்கு சார். இது வந்து ஆர்கியூ பண்ண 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 பிரச்சனை போகும். இதை வந்து எனக்கு தெரிஞ்சு கொஞ்ச நாள் ஆற போடுறது தான் நல்லது. ரெண்டு பேருமே அமைதியாக இருந்தாங்கன்னா இது ஏதாவது ஒரு பின்னாடி இந்த குழந்தைகள் நலன், ரவியினுடைய எதிர்காலம் எல்லாம் சேர்ந்து பின்னாடி அவங்களுக்கு ஏதாவது ஒரு லைஃப் எல்லாம் லைஃப் அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போதைக்கு கொஞ்சம் அமைதி காப்பது தான் சிறந்தது.
ஆண்ட்ரியா படத்துக்கு தயாரிக்கிறதா இருந்தாங்கன்னுலாம் சொல்லப்படுது சுஜாதா விஜயகுமார் அவர்கள். அந்த படத்துக்கு ஃபினான்ஸையும் இவரை தான் கையெழுத்து போட சொல்லி கேட்டாங்க அப்படின்லாம் சொல்லப்படுது.
இல்லை, இதெல்லாம் மாறி மாறி சொல்லக்கூடிய விஷயங்கள். இதை வந்து என்னென்னா அவங்க தான் ஆதாரத்தோடு சொல்லணும். இது வெளியில் வரக்கூடிய தகவல் நிறைய தகவல் சொல்கிறாங்க. அது வந்து உள்ளுக்குள் நடந்த விஷயம் பலருக்கும் தெரியும், பலருக்கும் தெரியாது. அதனால் உள்ளுக்குள் நடந்த விஷயம் என்ன நடந்திருக்குங்கிறது ரவி ஆதாரத்தோடு பேசணும். கையெழுத்து போட்டிருக்காரா போலையான்னு. கையெழுத்து போட்டிருந்தாருன்னா இவங்க தரப்புலேருந்து ஏன் சொல்கிறாங்க நாங்கள் நூறு கோடி ரூபா கடன் கட்டி கடனில் இருக்கேன்னு ஏன் சொல்கிறாங்க? ஆனால் அது வந்து இப்போ அடுத்த படம் ரிலீஸ், அடுத்த படம் பண்ணுறாரு இல்லையா, அப்போ உண்மையிலேயே ஒரு கையெழுத்து போட்டு அடுத்த படத்துக்கு பிரச்சனை வருமே, தயாரிப்பாளர் தெரியாதா? இப்போ அடுத்த ஒரு படம் நடிச்சிட்டு இருக்காரு, இப்போ ஒரு வடசென்னை பேக் ட்ராப்ல ஒரு படம் பண்ணிட்டு இருக்கிறாரு. அந்த படம் ரிலீஸ் ஆகிறப்ப இந்த கடன் உண்மையிலே கையெழுத்து போட்டிருந்தாலும் அந்த படத்துக்கு சிக்கல் வருமே, அப்போ உண்மை தெரிஞ்சிருமே உண்மையிலே ரவி கையெழுத்து போட்டிருக்காரா இல்லையான்னு. இண்டஸ்ட்ரிக்குள்ளே தெரிஞ்சிருமே உங்களுக்கு, ரவி கையெழுத்து போட்டு வாங்கியிருக்காருப்பா, இவர் ரவி வச்சு படம் பண்ணால் அந்த கடன்லாம் வந்து நிற்கும், சிக்கல் வரும்னு தெரியுமா இல்லையா? அதனால வந்து அப்போ தெரியும் உண்மையிலே வந்து உண்மையிலே ஒரு தான் கையெழுத்து போட்டிருக்காரா என்னங்கிறது அப்போ தான் தெரியும்.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு சரியாக சம்பளம் கொடுக்கப்படவில்லை அப்படின்ற மாதிரியும் சொல்லிட்டு இருந்தாங்க. படம் வந்து ஓடுனாலும் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான அக்கௌண்டபிலிட்டி இல்லை, உங்கள் படம் ஓடலை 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 அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க.
படம் உண்மையிலே ஓடல தானே, மூணு படமுமே அடங்குமுறை ஓடல, ஒன்றும் விமர்சன ரீதியாக பற்றி பேசப்பட்ட படம், வியாபார ரீதியாக படம் போடல.
அடங்குமறு நல்ல வியாபார ரீதியான வெற்றி படம் தான். ஆ.
மூணு படமுமே பெருசாக போகல.
ம்.
மூணு படத்தினுடைய லாஸுங்கிறது பெருசாக பாதிக்கப்படக்கூடியது யார்? ப்ரொடியூசர்ஸ் தான். பணம் போட்ட ப்ரொடியூசர்ஸ் தான் பெருசாக பாதிக்கும். சம்பளம் கொடுக்குறாங்க கொடுக்கல, படம் ஓடாதனால சம்பளம் கொடுக்காம வந்திருக்காங்கிறதான் ரெண்டாவது விஷயம். பாதிப்பு வந்து படம் ஓடி இருந்தால் பிரச்சனை இல்லை, ஓடி இருந்தால் இப்போ இதே இது இவங்க இந்த பிரச்சனை வராமல் இருந்தால், கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை ஏற்படாமல் இருந்துச்சுன்னா இந்த பிரச்சனைலாம் வெளியே வந்திருக்காது. ரவி இன்னொரு படம் பண்ணியிருப்பார், அந்த கடன் அடைச்சிருப்பாங்க, சும்மா அப்படி நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் போயிட்டே இருக்கும். இப்போ அதில் சிக்கல் வந்தது தான் இவ்வளோ தூரம் அவங்களுக்குள்ள பிரச்சனை.
ரவியுடைய குடும்பத்தினர் வந்து யார் பக்கம் இருக்காங்க? ஆர்த்தி பக்கம் இருக்காங்களா இல்லை கெனிஷா பக்கம் இருக்காங்களா?
ரெண்டு தரப்பையும் பேசுறதுக்காக தான் அவங்க தரப்புல இருந்து என்ன பண்ணுவாங்க, அப்பா அம்மா ஒன்றா இருக்கணும்னு தான் ஆசைப்படுவாங்க.
ம். ம்.
சமீப காலத்துக்கு முன்னாடி கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி போன வீடியோ கூட பயங்கரமாக பேச, எனக்கு இந்த மாதிரியான ஒரு மருமகள் கிடைச்சதெல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அம்மா பேசியிருப்பாங்க, அவங்க அப்பா பேசியிருப்பாங்க. ரவியை வந்து நல்லா கேர் பண்ணிக்கிறாங்க, பார்த்துக்கிறாங்கன்னு அவங்க அப்பா பெருமையாக பேசியிருப்பாரு. அப்படி ஒன்றுக்குள்ள ஒன்றா தான் இருந்திருக்காங்க. இப்போ சண்டைன்னு வர்றப்ப மாறி மாறி குற்றச்சாட்டுகளை சொல்கிறாங்க.
இல்ல கெனிஷா தரப்ப ஏத்திக்கிட்டாங்களான்னு தான் கேட்டேன். வேற ஒண்ணும்
இல்லை, அந்த அது ஒன்றும் யாருமே எந்த எந்த தரப்புமே ஏற்றுக்கல. அது ரெண்டு தரப்புமே ஏற்றுக்கல. இப்போ ஒன்றும் அந்த வந்து ஒன்றும் அஃபிஷியலாக அவர் அனௌன்ஸ் பண்ணல.
ஏன்னா கண்டிப்பா கேட்பாங்கல்ல. இல்லப்பா நீ வேணாம்.
இல்லை, அது கண்டிப்பாக ரவி தரப்பு அப்பா அம்மா தரப்புலாம் அவங்க கண்டிப்பாக ஒத்துக்கிற மாட்டாங்க.
ஆர்த்தி ரொம்ப
ஒரு ஃபேமிலியாக இருக்கிறது யார் உடச்சி வெளியில் போகிறது யார் ஒத்து யார் ஆசைப்படுவா
ஆமா. கெனிஷா வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஆ ரவி வந்து ரொம்ப மோ மோசமான நிலையில இருந்தாரு. வரும்போது இங்க வரும்போது மனநிலை ரொம்ப மோசமா இருந்தது. ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காரு. ஸோ இங்க இருந்ததுனால வந்து பார்த்தீங்கன்னா, ஓரளவுக்கு ரிலாக்ஸ் ஆனாரு. ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு கம்பேக் மாரி வந்திருக்காரு. அப்படியே வெளியில ரொம்ப டிப்ரஷன்ல போயிருந்த, ஒருவேளை வேற ஏதாவது ஆயிருந்தா யார் பொறுப்பு அப்படின்னு அவங்க தரப்புல சொல்றாங்க.
சொல்கிறாங்க. ரைட்டு, நீங்கள் வந்து நல்லா அறிவுரை அறிவுரை சொல்லி அவர் உடம்பை தேத்தி அங்கே ஃபேமிலியோட சேர்த்து வச்சிருக்கணும். கரெக்ட் தானே? உங்கள்கிட்ட நீங்கள் ஒரு ஃப்ரெண்டு, நான் ஒரு பிரச்சனையில் வர்றேன், என்ன பிரச்சனை? ஃபேமிலியில் பிரச்சனை, நீங்கள் என்ன பண்ணணும் எனக்கு என்னை வந்தோடனே கொஞ்சம் காம்பவுண்ட் பண்ணி சில விஷயங்களை சொல்லி அவங்க உங்கள் ஃபேமிலியை கூப்பிட்டு அங்கேயும் சில அட்வைஸ் பண்ணி இதெல்லாம் செய்யாதீங்கன்னு சொல்லி ரெண்டு குடும்பத்தையும் சேர்த்து வைக்கிறது நல்ல நண்பர்கள் நண்பர் நண்பர்களுக்கு அழகு. அதெல்லாம் செஞ்சிருக்கணும், ஏன் செய்யலை? அப்போ வந்து இது ஒரு ஒருத்தரும் மாறி மாறி அவங்க தரப்பு நியாயத்தை சொல்றாங்க.
ஏன்னா இது இப்ப நான் உங்ககிட்ட கேட்ட கேள்விகள் எல்லாமே இவங்க ரெண்டு பேரும் சொன்னத தான் நம்ம சொல்றோம்.
அதான் இதுவுமே நம்ம சொல்றோம், அவங்க சொன்ன விஷயத்துல இருந்து நானும் சொல்றேன், நான் அவங்க கூட இருந்து பார்த்து சொல்றேன்.
ஆமா. நானும் கேள்விப்பட்டத கூட இந்த கேள்வியாவே கேட்கல.
அவ இது எல்லாமே அவர்கள் மாறி மாறி கொடுக்கப்பட்ட அறிக்கையில் வந்த விஷயம்தான்.
அவங்க நானே அந்த அறிக்கைய மட்டும் தான் கேள்வியா கேட்கிறேன் நானு.
ஆமா, அப்போ வச்சு பார்க்குற அப்படித்தான் தோணும்.
ம்.
நீங்க உண்மையிலே நல்ல ஒரு வெல்விஷரா ஒரு ஃப்ரெண்டா ஒரு இருந்தீங்கன்னா அவங்கள வந்து இவர் மேலே ஒரு தவறுகள் இருந்தால் சொல்லி அவங்க ஒய்ஃபை கூப்பிட்டு அவங்கள்ட்ட தவறுகளை சொல்லிட்டு அதுக்கு பிறகு சேர்த்து வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சேர்த்து வைக்க முடியாத பட்சத்துக்கு இவங்க வேற ஏதாவது அடுத்த கட்டமாக முயற்சி பண்ணியிருக்கலாம், ஏதாவது ஒன்று ஆ அப்படிங்கிற மாதிரி பண்ணியிருக்கலாம்.
அவங்க ஃபாதர் கிட்ட பேசி நீங்க கொஞ்ச நாள் இருங்க, உங்க கூடவே இருந்துக்குங்க. ரவி சாரு. ம். நீ அவர் பண்ணது மிஸ்டேக் வந்து அங்கேயே தங்கிட்டது தான் பெரிய மிஸ்டேக்லாம் மாட்டிக்கிட்டார்.
இப்போ அதான குற்றச்சாட்டாக சொல்கிறாங்க அவங்க. ஆமாம், அதை தான் இப்போ சொல்கிறாங்க ரெண்டு பேர் தரப்பு.
அதனால தான் அவரு ரொம்ப ஒரு இதுல மாட்டிக்கிட்டாரு.
அதனால தான் அவர் தரப்பு நியாயமே எடுபடாமல் போயிடுச்சு.
ம்.
இப்போ அந்த இவர் லீகலாக வந்து இவர் குற்றச்சாட்டை வச்சு divorce வாங்கிட்டு கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு திருமணம் பண்ணியிருந்தாருன்னா இந்த பிரச்சனையே வந்திருக்காது.
ம்.
பிரச்சனை கோர்ட்டில் இருக்கிறப்பயே ஒரு கல்யாணத்துக்கு இவர் கூட்டு வந்தது தான் இங்கே அப்படியே வேற மாதிரி ஆகிப்போச்சு.
ஓகே. அதனால தான் இப்போ வந்து அந்த சிக்கலும் இல்லாம இந்த சிக்கலும் இருக்குது.
மாறி மாறி குற்றச்சாட்டுகளை சொல்றேன்.
ஆனா நான் வந்து இணையதளத்தில பார்க்கும்போது ரெண்டு பிரிவா பிரிஞ்சிருக்காங்க. ஒரு பக்கம் வந்து ஆ ஆர் ரவி கேங் அப்படி ரெண்டு பேர் பிரிஞ்சிருக்காங்க.
ஆர்த்தி கேங் ஒரு பக்கம், ரவி கேங்.
நானும் நெறைய பார்க்குறேன். நெறைய கமெண்ட்ஸ் எல்லாம் படிக்கிறேன். ஆ ரவிக்கு ஒரு பக்கம் ஆதரவு வந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் ஆர்த்தி அவர்கள் பக்கம் ஆதரவு வந்துருக்கு.
ஆண்களால் பாதிக்கப்பட்டவர் ரவி பக்கம் இருக்காங்க, பெண்களால் பாதிக்கப்பட்டவங்க.
ஆமா. அந்த பக்கம். இந்த பக்கம் வந்துட்டாங்க.
ஆமா,
அந்த அந்த நாற்பது லட்ச ரூபாய் கேட்டாங்க பாருங்க. நீங்க ஒரு பார்வையில சொன்னீங்கல்ல. ஆனா அது அப்படியே எழுபது சதவீதம் பேர் வந்து அப்படியே ரவி பக்கம் திரும்பிட்டாங்க.
இல்ல அப்படியே அந்த சே அது யாருமே பார்த்தோன்னே குபீர்னு தான் இருக்கும்.
கண்டிப்பா.
நாற்பது லட்ச ரூபா ஜீவனாம்சமா மாசம் மாசமா பாத்தியா ரவி கேட்டதெல்லாம் கரெக்டு தான்ப்பா அப்படின்றதான் எல்லாருக்கும் தோணும். ஆனா அதுக்குள்ள இருக்கக்கூடிய விஷயம் இதுதான், நாற்பது லட்ச ரூபா கொடுக்க முடியாம நீ இங்கே இரு, டைவர்ஸ் வாங்காம மீறி அப்படிங்கிறது அதோடைய செக்கு தான்.
அவங்க வச்ச செக்கு மாதிரி அதை வச்சு செக்கு வச்சிருக்காங்க. பட் ஆனால் நீங்கள் அதை அப்படியே நேற்று ஃபுல்லாக மீடியா கேரி ஓவர் பண்ணது எல்லாமே நாற்பது லட்சம் ரூபாய் கேட்குற பிரேக்கிங் நியூஸாக ஓடிட்டு இருக்குது.
ரவிக்கு ஒரு செக் வச்சு நாற்பது லட்சம் நாற்பது லட்சம் கார்டு ஓடிக்கிட்டே இருந்துச்சு. எல்லா பிரேக்கிங் நியூஸே நாற்பது லட்சம்.
அது பயங்கரமாக.
அது எல்லா சேனல்லையும் நியூஸ் சேனல்ல பிரேக்கிங் ஓடுது. ஜீவனாம்சம் நாற்பது லட்சம் கேட்ட ஆர்த்தி அப்படின்னு போட்டுட்டு இருக்காங்க.
ஆறு மாதம் ஜீவாம்சம் வாங்கினா ஒரு படம் எடுக்கலாம்.
ஆமா, அது வந்து என்னன்னா அவங்க ஒரு செக் வச்சிருக்கிறாங்க, கொடுக்க முடியாது, இது பெரிய தொகைன்னு தெரியும்.
அவங்க என்னதான் செக் வச்சிருந்தா கூட இதுக்கு அவங்க விளக்கம் சொல்லியிருக்கலாம். அப்படி இல்லை இன்னைக்கு பாருங்க, அவங்க பேரு தானே வேற மாதிரி டேமேஜ் ஆச்சு.
விளக்கம் சொன்னா கோர்ட்ல நிற்க, அதில் எப்படிங்க நான் சும்மா தான் கேட்டேன் கோர்ட்ல விளக்கம் சொல்ல முடியுமா? அப்போ கோர்ட்டில் கோர்ட் கேட்பாங்கல்ல, நீங்க என்ன விளையாடுறீங்களா நீங்க அப்படின்னு.
இல்லை இப்போ இப்போ இந்த நியூஸ் எல்லாம் பார்க்கும்போதோ நாளைக்கு போகும்போதோ எனக்கு இவங்க விவாகரத்து கொடுக்க மறுத்துட்டு தான் இவங்க இது மாதிரி அதிகமான அமௌண்ட் கேட்குறாங்கன்னு சொல்லி அவங்க சைடில் போவாங்கல்ல.
இல்லை, அது கோர்ட் அதை முடிவு பண்ணும். அவங்க கோர்ட்டுக்கு தெரியும். அவங்க அவங்களுக்கு ஒரு நாற்பது லட்சத்துக்கு உங்களுக்கு என்ன செலவும்பாங்க, குழந்தைங்களோட செலவு இருக்குது, என்னோட செலவு இருக்குது, இவ்வளோ ஏதாவது அவங்க அவங்களுக்கு அதுக்கு உண்டான ரீசன்ஸ் சொல்லுவாங்க.
ம். ஓகே. இது எப்படி இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு முடிவே இல்லையே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது.
ஆமாம், எல்லாருக்குமே இப்போ என்னன்னா மா மாறி மாறி ரெண்டு பேரும் அறிக்கை கொடுத்துட்டு இருக்காங்க, இதுக்கு ஒரு எண்டே இல்லையாயா அப்படிங்கிற மாதிரி.
நடுவில் பேசுறதுக்கு ஆளே கிடையாதா சார் உங்களுக்கு?
இல்லை, பேசியிருக்காங்க. ஏன்னா வெரி பிகினிங்லேயே பேசியிருந்துருக்காங்க, ரெண்டு ஃபேமிலியும் பேசியிருக்கிறாங்க, உங்கள் அப்பா அம்மாவெல்லாம் பேசியிருக்காங்க. அதெல்லாம் மீறி போயிடுச்சு. கை மீறி போனதுன்னு விளைவு வந்து இன்னைக்கு வேற மாதிரி போயிடுச்சு. அதான் கணவன் மனைவியாக இருந்தால், கணவனாக இருந்தாலும் சரி மனைவியாக இருந்தாலும் சரி, ஒரு அளவுக்கு மேலே நம்ம வந்து அவங்களோட அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டோம்னா இதுதான் நிலைமை.
ரொம்ப போட்டு அமுக்கி வச்சோன்னா
கணவனாக இருக்கட்டும், மனைவி மனைவிக்கும் உண்டான சுதந்திரத்தை நீங்கள் கொடுக்கணும். மனைவி கணவனாக இருந்தாலும் கணவனுக்கு உண்டான சுதந்திரத்தை கொடுங்க. நீங்கள் எல்லாத்துக்கும் எல்லாத்தையும் நீங்கள் தலையிட்டு எல்லாத்தையும் இறுக்கி பிடிச்சா இதுதான் ஒரு கட்டத்தில் பஸ் தான் எப்படி வெளியே போயிடுவாங்க. எதுக்கு எடுத்தாலும் எங்கே போகிற, என்ன வர்ற, ஏன் ஃபோன் பேசுகிற, யார் ஃப்ரெண்டு கூட போகிற, அதை விட்டுருங்கன்ற. எல்லாருக்கும் பர்சனல் லைஃப் இருக்கும், எல்லாருக்கும் பர்சனலான வாழ்க்கை இருக்கும். அதை லிமிட்டை மீறி போகிறப்ப பிடிச்சிக்கங்க. அது லிமிட்டை நீங்கள் தான் அது அது அந்த வெளியே விடாமல் பிடிச்சி வச்சிருந்தீங்கன்னா ஒரு நாளைக்கு இந்த மாதிரி தான் பஸ் அவுட் ஆகும். ரவி செவரி ஏறி சோதர மாதிரி தான்.
செவுரு ஏறி குச்சி ஓடுற மாதிரி.
இது ரவி விஷயத்தை அந்த மாதிரி தான். ரவி விஷயம் மட்டும் கிடையாது, எல்லா குடும்பத்தையும் இதுதான். கணவன் மனைவியாக இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு கேப் இருக்கணும், அவங்களுக்கு உண்டான ஒரு ப்ரைவேசியை கொடுக்கணும். இல்லைன்னா அது வந்து இந்த மாதிரியான சிக்கலில் தான் வந்து விடும்.
ஆமா. ஏன்னா அது கடைசியா ஒரு விஷயம் சொல்லி முடிச்சுக்கிறேன். அந்த பையன் பாவம்ப்பா ரொம்ப அவஸ்தைப்பட்டார், எப்பயாவது கொஞ்ச நாள் நிம்மதியா அங்கே இருந்துட்டு போட்டோமான்னு சொல்லும் போது எனக்கு வந்து சில பேர் சொல்றாங்க, சொல்லும் போதே நம்மளுக்கு யோசனையா வருது, இவ்வளோ பெரிய நடிகர் அவரை எப்படி இவ்வளோ அவ்வளோ துன்புறுத்த முடியும் அப்படின்னு சொல்லும் போதோ அதுக்கு காரணம் வந்து அவர் வெளில சொல்ல முடியாம அமைதியா இருந்துட்டார். வெளில சொன்னா நம்மள என்ன நினைப்பாங்க, இந்த மாதிரிலாம் வீட்டில் நடக்குதுன்னு சொல்லிட்டா நம்மளுடைய இது இமேஜ் என்ன ஆகும், அதனால தான் இப்போ அவனால அமைதியா இருந்தாருன்னு கூட சில பேர் சொல்றாங்க.
இல்லை, அவர் ரவி சொல்றதுல திரும்ப திரும்ப சொல்றது ஒரே விஷயம் என்னன்னா, எனக்கு அங்கே நிம்மதி இல்லை, எனக்கு அங்கே சுதந்திரம் கிடையாது, என்னை ஒரு பணம் கா கொடுக்கக்கூடிய ஒரு மிஷினாக தான் வச்சுருந்தாங்கன்னு அந்த அந்த குற்றச்சாட்டு தான் சொல்றாரு.
ஆ. ம்.
இப்போ அந்த அளவுக்கு ஏன் நீங்கள் மனம் அந்த அளவுக்கு போகிற வரைக்கும் நீங்கள் அவரை விட்டீங்க? அந்த அந்த பக்கமும் யோசிக்கிறோம்ல.
ம்.
அதனால தானே இன்னைக்கு வந்து வெளியில் போகக்கூடிய அளவுக்கு ஆயிடுச்சு.
ஏன்னா அந்த பட் அந்த மாதிரி நபரே கிடையாது, அதனால தான் சொல்றோம் நம்ம.
அதான் சொல்கிறேன், நீங்கள் ஒரு ரெண்டு மாதத்துக்கா மூணு மாதத்துக்கா ஃப்ரெண்ட்ஸோட டூர் போகிறாரா, எங்கேயும் வெளியில் போகிறாரா, நீங்கள் விட்டுறணும். எல்லாத்துலேயும் போய் நீங்கள் இன்வால்வ் ஆகிறது தான் சிக்கல் குடும்பத்துக்குள்ளே.
சொல்லுவாங்களா எங்க சுத்தினா நீங்க தான் வந்தா.
இங்கே தான் வந்தாகணும், எத்தனை நாள் போவோம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க இல்லையா?
ஆ. ஆமா.
அந்த மாதிரிலாம் சண்டை போட்டுட்டே வாழ்ந்துட்டே போயிடுவாங்க.
அந்த மாதிரி ஃபேமிலி.
இன்னொரு தரப்பு இதுவும் சொல்றாங்க. ஒருவேள அவங்க அந்த ஜெயம் ரவி ஃபேமிலியோட இருந்திருந்தா அந்த பிரச்சனையே வந்திருக்காதுன்றாங்க. இவங்க தனியா வந்ததுக்கு அப்புறமா தான் கொஞ்சம் பிரச்சனைகள் வந்தது.
இல்லை, ஆரம்பத்தில் தனியாக வந்துட்டாங்களாமே.
ஆ, ஆ.
ஆரம்பத்தில் கல்யாணம் முடிச்ச கொஞ்ச நாளே நாங்கள் தண்டு அவங்க என்ன, அவங்க வீட்லேயும் இல்லை, இவங்க வீட்லேயும் இல்லை, இவங்க தனியாக தான் ஆரம்பிச்சிருக்காங்க லைஃப்பை.
ஓகே, ஓகே. Okay, okay.
கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமாக தனியாக தான் ஈசிஆரில் கொஞ்ச நாள் இருந்திருக்காங்க, அப்புறம் பெசன்ட் நகரில் கொஞ்ச நாள் இருந்திருக்காங்க.
ம்ஹ்ம்.
சொந்தமாக வீடு வாங்கி கட்டி ரெண்டு பேரும் தனியாக தான் இவங்க ஒரு குடும்பமாக தான் இருந்திருக்காங்க.
ஓகே. தனி செப்பரேட்டடா தான் இருந்தாங்க.
செப்பரேட்டாக தான் இருந்திருக்காங்க. அவங்க குடும்பத்துலேயும் இல்லை, இவங்க குடும்பத்துலேயும் இல்லை. அதனால் அவங்க வந்து தனியாக தான் இருந்திருக்காங்க. ரெண்டு குழந்தைங்களோட அவங்க தனியாக தான் சந்தோஷமாக தான் லைஃப் போயிட்டு இருந்திருக்கு. ஒரு அளவுக்கு மேலே போகிறப்ப ஒரு மாதிரி டிப்ரெஷன் ஆகி தான் வெளியே போயிருக்காரு.
ஸோ ஃபைனலா நம்ம பார்க்கும்போது கண்டிப்பா ரெண்டு சைடும் பயங்கர டேமேஜஸ் இருக்குது.
ரெண்டு பேருக்கும் மாறி மாறி டேமேஜஸ் இருக்குது. இப்போதைக்கு தேவை அமைதி தான் தேவை. அமைதியாக இருந்தாங்கன்னா காலமாக அப்படியே எல்லாரும் மனசையும் மாற்றி சேர்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஏன்னா இது இப்படியே போச்சுன்னா, ரவி அவருடைய சினிமா கரியர கூட பாதிக்கிறதுக்கு நெறைய வாய்ப்பு இருக்குது அவருக்கு.
கண்டிப்பாக பாதிக்கும், கண்டிப்பாக பாதிக்கும். மனசு வந்து உங்களுக்கு ஒரு பீஸ்ஃபுல்லாக இல்லைன்னா மூஞ்சி வந்து வாடி போயிடும், மூஞ்சி ஃப்ரெஷ்ஷாக இருக்காது.
இல்ல அவர் இப்ப பார்க்கும்போதே அந்த முகத்துல அந்த நிம்மதி இல்லாம
ஏன்னா ஒரு நடிகருக்கு முக்கியமான மூஞ்சி விஷயமே மூஞ்சி தான், முகம்தான். அந்த முகம் வந்து
அந்த ஸ் முகத்துல அந்த நிம்மதியே இல்ல அவருக்கு.
இல்லை அப்படிங்கும் போது எப்படி நீங்கள் வந்து பாருங்க, ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போகிறோம், ஒரு விஷயத்தை உள்வாங்கி நம்ம நடிக்கணும் அப்படிங்கிறது மைண்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும், உடம்பு ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் தான் நம்ம கொஞ்ச நாள் பெர்ஃபார்ம் பண்ண முடியும். இதெல்லாம் கேரியரை பாதிக்கும். சீக்கிரம் அது முடிவு வந்தால் நல்லாயிருக்கும்.
நம்ம எல்லாருக்குமே அதே தான். ரெண்டு பேரும் சுமூகமாக போனாலே பரவால்ல அப்படிங்கிற மாரி தான் ஆச்சு. நன்றி சார்.
நன்றி.